பொது காப்பீட்டு நிறுவன ஊழியர்களின் சார்பிலேயும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். மத்தியிலே ஆட்சி கட்டிலே இருக்கக்கூடிய மோடி தலைமையிலான அரசு கடந்த நவம்பர் மாதம் உழைப்பாளி மக்களினுடைய போராட்ட உரிமைகளை எல்லாம் மறுக்கிற வகையிலே 4 தொழிலாளர் நல சட்ட தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறது, அமுலாக்கி இருக்கிறது. அதற்கு எதிராக நாடு முழுவதும் உழைப்பாளி மக்களினுடைய கோப கணைகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய முதல் வடிவமாகத்தான் பிப்ரவரி 12ஆம் தேதி இந்திய தேசம் முழுவதும் எதிரொலிக்கிற மகத்தான வேலை நிறுத்தத்தை நோக்கி அதற்கான ஆயத்த பணிகள் அங்கங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நான் சார்ந்திருக்கிற இன்சூரன்ஸ் துறையிலே இந்த அரசாங்கத்தினுடைய பல்வேறு கொள்கைகள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கங்கள் இந்திய நாட்டினுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய பல அம்சங்களை முன்வைத்திருக்கிறது. கடந்த மாதம் பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே எந்த ஜனநாயகமும் இல்லாமல் இன்சூரன்ஸ் துறையிலே அந்நிய நேரடி முதலீட்டை 100% மத்திய அரசாங்கம் உயர்த்தி இருக்கிறது. அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் உள்ளிட்ட இதர தொழிற்சங்கங்களுடைய ஒரே கேள்வி ஒன்றுதான். இன்றைக்கு இந்தியாவிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இன்சூரன்ஸ் நிறுவனங்களிலேயே அந்நிய நேரடி முதலீட்டினுடைய அளவு தற்போது வைத்திருக்கிற 75 கூட எட்டாத சூழ்நிலையிலே 100% அந்நிய நேரடி முதலீடு எதற்காக உயர்த்தப்பட வேண்டும் என்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். மத்திய அரசாங்கத்திடம் வந்து பதில் இல்லை, பதில் இல்லை. 25 ஆண்டு கால இன்சூரன்ஸ் சீர்திருத்தங்களுடைய ஒட்டுமொத்த பலன்களை பார்க்கிற போது இந்த இன்சூரன்ஸ் துறையிலே வந்திருக்கிற 85,000 கோடி ரூபாய் அந்நிய நேரடி மூலதனத்திலே 60,000 கோடி ரூபாய் இந்திய நாட்டை விட்டு சென்று விட்டது. இந்திய நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்கு எந்த விதமும் பயன்படாத, இந்த நாட்டு மக்களுக்கு எந்த விதமும் பயன்படாத இந்த அந்நிய நேரடி முதலீடு இருக்கிற போது அதை 100% ஏன் உயர்த்த வேண்டும் என்கிற கேள்வியைத்தான் நாங்கள் முன்வைக்கிறோம். ஆனால் மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. கடந்த ஓராண்டு மட்டும் இந்தியாவினுடைய நம்பர் 1 நிறுவனமாக இருக்கிற எல்ஐசி நிறுவனம் தன்னுடைய இந்த நாட்டு மக்களிடமிருந்து திரட்டுகிற சேமிப்பை வைத்துக் கொண்டு 8 லட்சம் கோடி ரூபாய் கடந்த ஆண்டிலே எல்ஐசி நிறுவனம் வருமானமாகவும் மக்களிடமிருந்து திரட்டிய பிரீமியமாகவும் பெற்றிருக்கிறது. அந்த 8 லட்சம் கோடியில் 3 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசுடைய நலத்திட்டங்களுக்கு அள்ளி தந்திருக்கிறது. நம்முடைய கேள்வி ஒன்றுதான், இந்த தேசத்தினுடைய நலத்திட்டங்களுக்கு லட்சக்கணக்கான கோடிகளை அள்ளி தருவதற்கு பொதுத்துறை எல்ஐசி நிறுவனம் இருக்கிற போது இன்சூரன்ஸ் துறையிலே அந்நிய நேரடி முதலீட்டு உயர்வு யாருடைய நலனை காப்பதற்காக என்கிற கோஷத்தை முன்வைத்து தான் பிப்ரவரி 12ஆம் தேதி தேசம் தழுவிய இயக்கத்திலே அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் களமாட இருக்கிறது. ஆனால் ஆட்சியாளர்கள் பற்றியெல்லாம் கவலை இல்லை. இன்சூரன்ஸ் அந்நிய நேரடி முதலீடு மட்டுமல்ல, அடுத்த கட்டமாக எல்ஐசியுடைய பங்கு விற்பனைக்கு ஏற்கனவே 3.5% விற்றாச்சு. அடுத்த 6.5% பங்கு விற்பனை நோக்கி இந்த அரசாங்கம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. மத்திய பிரதமரை கேட்டால் பொதுத்துறைகள் சாவதற்கு பிறந்தவை என்கிற அடிப்படையிலே எல்ஐசியுடைய தனியாரினுடைய கரங்களிலே கொண்டு போய் சேர்க்க விரும்புகிற அரசாங்கம். அதற்கு எதிராக தேசம் முழுவதும் மக்களை திரட்டி உழைப்பாளி மக்களோடு இணைந்த போராட்டத்தை அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் தேசம் முழுவதும் நடத்தி கொண்டே இருக்கிறது. இந்த இன்சூரன்ஸ் துறையினுடைய இன்னும் மறு அங்கமாக இருக்கிற பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்கள் இந்தியாவினுடைய காப்பீட்டு வணிகத்தில் கணிசமான பங்கை இன்றைக்கும் வைத்திருக்கிற நிறுவனங்களாக இருக்கிறது. நாம் கோரிக்கைகளை வைக்கிறோம். 4 அரசு பொதுத்துறை நிறுவனங்களையும் ஒன்றாக இணைத்து ஒரே நிறுவனமாக ஆக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். பொதுத்துறை வங்கிகளை இணைக்கிறேன் என்று சொல்லுகிற அரசாங்கம் இதை ஏற்க மறுக்கிறது. 4 பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களை இணைத்தது என்று சொன்னால் வளர்ச்சி பாதையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 4 பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்கள் இந்த தேசத்திற்கு எல்ஐசியை போன்றே அள்ளித்தருகிற அட்சய பாத்திரமாக இருக்க முடியும். ஆனால் இவற்றை ஏற்க மறுக்கிற மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவுகளுக்கு எதிராக இதர உழைப்பாளி மக்களோடு இணைந்து கொண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி வேலை நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம். தோழர்களே, மகிழ்ச்சியோடு நான் பார்க்கிறேன், தமிழகத்தினுடைய மையப்புள்ளியிலே இருந்து துவங்கி இருக்கிற இந்த எதிர்ப்பு இயக்கம் பிப்ரவரி 12ஆம் தேதி தேசம் முழுவதும் கொழுந்து விட்டு எரிகிற உழைப்பாளி மக்களினுடைய உரிமைகளை பறிக்கிற அந்த 4 தொழிலாளர் நல சட்ட தொகுப்புகளை திரும்ப பெறுகிற வரை நம்முடைய போராட்டம் நீடித்த போராட்டமாக, நிலைத்த போராட்டமாக தொடர வேண்டும் என்ற அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் விரும்புகிறது. சிஐடி உள்ளிட்ட மத்திய தொழிற்சங்கங்கள் மகத்தான அத்தகைய வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்துகிற போது அவர்களோடு தோழமையோடு இருக்கிற இயக்கமாக உழைப்பாளி மக்களுடைய ஒரு பிரதிநிதி என்கிற அடிப்படையிலே, இந்த தேசத்தை நேசிக்கிற தொழிலாளர் என்கிற அடிப்படையிலே, இந்த தேசத்தினுடைய உண்மையான குடிமக்கள் என்கிற அடிப்படையிலே அந்த இயக்கங்களிலே அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய தோழர்கள், எல்ஐசியிலே பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களிலே பணியாற்றுகிற தோழர்கள் களமாடுவார்கள். நம்முடைய ஒட்டுமொத்த போராட்டம் நிச்சயம் வெற்றி பெறும். நாளை இந்தியா நமக்கான இந்தியாவாக பொதுத்துறைகளை பாதுகாத்து மக்களுக்கான கொள்கைகளை முன்னெடுக்கிற புதிய பாதையை திறந்து விடுவதற்கான போராட்ட களத்தை முன்னிற்கிற ஒரு மகத்தான இயக்கத்தை கட்டமைப்போம். நாளை நாம் நிச்சயம் வெல்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த பேச வாய்ப்பு அளித்த அத்தனை தோழர்களுக்கும் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.